நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, எத்தனை உசுறுகளோ இந்த மண்ணுக்குள்ள, எத்தனை உசுறுகளோ இந்த மண்ணுக்குள்ள. நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, எத்தனை உசுறுகளோ இந்த மண்ணுக்குள்ள, எத்தனை உசுறுகளோ இந்த மண்ணுக்குள்ள. விடியும்னு உறங்கத்தான் வீட்டுக்குள்ள போனோங்க, விடியும்னு உறங்கத்தான் வீட்டுக்குள்ள போனோங்க, விடியாம போயிருச்சே எங்களுக்கு நியாயம் என்ன, விடியாம போயிருச்சே எங்களுக்கு நியாயம் என்ன. நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, எத்தனை உசுறுகளோ இந்த மண்ணுக்குள்ள, எத்தனை உசுறுகளோ இந்த மண்ணுக்குள்ள. எந்த ஒரு சாமியும் தான் எங்களை காக்கல, எந்த ஒரு சாமியும் தான் எங்களை காக்கல, எங்க ஊரு வயநாடு போன இடம் தெரியல, எங்க ஊரு வயநாடு போன இடம் தெரியல. நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, எத்தனை உசுறுகளோ இந்த மண்ணுக்குள்ள, எத்தனை உசுறுகளோ இந்த மண்ணுக்குள்ள. இனி எந்த ஊருக்கும் இந்த நிலை கூடாது, இனி எந்த ஊருக்கும் இந்த நிலை கூடாது, இப்படியே போச்சுதுன்னா பூமி தாங்காது, இப்படியே போச்சுதுன்னா பூமி தாங்காது. நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, நெஞ்சே பதறுதம்மா நினைச்சு பார்க்கையில, எத்தனை உசுறுகளோ இந்த மண்ணுக்குள்ளே, எத்தனை உசுறுகளோ.